வாழ்க வளமுடன். நேர்மையாக இரு. உன்னுடைய எண்ணம் இந்த விண்ணை தோ தொட வேண்டுமெனில் உன்னுடைய வேர்வை இந்த மண்ணை தொட வேண்டும். ஏனெனில் பெண்ணை நம்பி கெட்டவங்க கூட வாழ்க்கையில் இந்த உலகத்தில் நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் இந்த மண்ணை நம்பி கெட்டவங்க இன்ன வரைக்கும் இந்த உலகத்தில் யாருமே இல்லை, சரித்திரமும் இல்லை. இந்த மண்ணு மட்டும் மனசு வச்சா நம்முடைய வாழ்க்கையை ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையும் பொன்னாக அள்ளித்தரும். இந்த உலகத்தில் இன்றைக்கி யார் எப்படி வேண்டாலும் வசதியாகவும் இருக்கலாம், வசதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த மண்ணை தொடாமல் யாருமே இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. ஏனென்றால் இந்த மண்ணுக்கு வந்து அவ்வளோ ஒரு வலிமையான சக்தி உண்டு. இந்த பூமாதேவி இந்த மண்ணை தாங்கிறது. இந்த மண் நம்மளை எல்லாத்தையும் தாங்கி கொண்டு இருக்கிறது. எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனித நேயத்துடன் வாழுங்கள். வாய்மையே வெல்லும்.